Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஸோ கோவக்கீரையும் பச்சைப்பயிரையும் போட்டு தான் இன்றைக்கி நம்ம ஒரு கடையல் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். கீரை வந்துட்டு இந்த கீரை வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் எங்கேயுமே கிடைக்காது. ஏன் சொல்கிறேன்னாக்கா, இப்போ இந்த கோயம்புத்தூரில் சிட்டியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. ஏன்னா இது ரொம்ப சத்துள்ள பொருள். ஸோ இது வந்துட்டு நீர் சத்து அதிகமாக இருக்க வேண்டிய ஒரு பொருள் தான். இதை வந்துட்டு நீங்கள் வில்லேஜ் சைடு போனீங்கன்னாக்கா, இந்த தோட்டத்து சைடு, இந்த காட்டு பக்கமாக காட்டு சைட்லலாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு இப்போது நாங்கள் இங்கே சிட்டி சைடில் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது, கிடைக்கவும் கிடைக்காது. அவ்வளோ மருந்து விஷயம் வந்துட்டு இதில் அதிகமாகவே இருக்குது. ஸோ சிறுநீரக பிரச்சனை, அப்புறம் வந்துட்டு நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த கால் வலி, முட்டி வலி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே நல்லது. வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வயிற்று போக்கு இருக்கிறவங்க, இந்த வயிற்றுல வலி இருக்கிறவங்கெல்லாம் இது வந்து சாப்பிட்டாங்கனாக்கா சூடு குறையும். சூடு அதிகமாக குறைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ பச்சை பயிறு எடுத்தீங்கன்னாக்கா, பச்சை பயிறு உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி எல்லாருக்குமே. அது வந்துட்டு எல்லாருக்கும் குளுமையான ஒரு பொருள் தான். ஸோ பச்சை பயிரும் உங்களுக்கு கோவக்கீரை ரெண்டு கம்பைன் பண்ணி உங்களுக்கு சமைச்சு சாப்பிடும்போது உடம்பு வந்துட்டு ரொம்பவே குளுமையாக இருக்கும். சத்து வந்துட்டு அதிகமாகவே கிடைக்கும். இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு அதிகமாகவே கொடுக்கலாம். ஸோ குழந்தைங்க வந்துட்டு சாப்பிடாத குழந்தைங்களும் இந்த கீரையை விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு என் பையனே ஆகட்டும் பிள்ளையே ஆகட்டும், ஸோ இந்த கீரையை செஞ்சாக்கா ஃபஸ்ட்டு ஆளாக தட்டை தூக்கிட்டு வந்து நிற்கிறது அவங்க மட்டும்தான் இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த கீரையை ரொம்பவே பிடிக்கும். எதுக்காக இன்றைக்கி இந்த கீரை செய்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் வீட்டில் எங்கள் மாமியாருக்கு வந்துட்டு கால் வலி அதிகமாகவே இருக்குது. ஸோ நீர் சத்து வந்துட்டு அவங்களுக்கு அதிகமாக இருக்க முட்டி வந்துட்டு வீங்கிருச்சு. ஸோ நீர் சத்து வந்துட்டு வெளியில் வரணும், கெட்ட நீரெல்லாம் வெளில வரணுன்றதுனால நான் அவங்களுக்கு என்ன பண்ணுறேன், இந்த கீரையை நான் செஞ்சு கொடுத்துட்ருக்குறேன். நான் இது வந்துட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இப்போ எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே செடி கொடியாட்டு வந்தது. ஸோ இது நானும் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம். அப்புறமா தான் எங்கள் மாமியாரை கேட்டேன். ஸோ இது என்ன கீரைன்னு கேட்டங்காட்டி தான் அவங்க சொன்னாங்க, இது வந்துட்டு கோவக்கீரை, இதில் அதிகமாக சத்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் ஏற்கனவே 2, 3, 4 டைம் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் வந்துட்டு அல்டிமேட்டாக வந்தது. ஸோ ஓகே, அதனால தான் உங்களுக்கு வீடியோவில் நம்ம உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் இப்போ ரெடி எடுக்க போகிற கீரையை.
ஏன்னாக்கா கீரை ஏன் இன்றைக்கி தான் வெஜ்ஜே போட போகிறேன். ஸோ இத்தனை நாளாக நான்வெஜ் எதுக்காக போட்டேன்னாக்கா, சண்டே மட்டும்தான் நான் வீடியோ vlog எடுப்பேன். ஏன்னா எங்கள் மாமியார் வந்துட்டு சண்டே மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்க. அன்றைக்கி மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். எங்கள் மாமியார் மற்ற நாள் வேலைக்கு போகிறதுனால வெஜ்ஜு வந்துட்டு செய்ய முடியாது. ஸோ அதனால தான் இன்றைக்கி எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கிறதுனால எங்கள் மாமியாரை கூட நானும் எங்கள் மாமியார் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ இன்றைக்கி அந்த கோவக்கீரையை பொரித்து க்ளீன் பண்ணி உங்களுக்கு நான் எப்படி செய்ய போகிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வாங்க நம்ம போய் அந்த கீரையை நம்ம பொரிக்கலாம். வாங்க போகலாம். கேஸ் இங்கே பாருங்கள், இதுதான் அந்த கோவக்கீரை. ஸோ இங்கே பாருங்கள், இப்படி வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்னும் உள்ளுக்குள்ளெல்லாம் நிறையா இருக்குது பாருங்கள். இப்போ நான் இதை மட்டும் வெட்டிக்கலாம். கொஞ்சம் முத்தனது இல்லாமல் இளங்கீரையாக எடுத்துக்கோங்க நீங்கள். ஸோ நான் இப்போ பொரித்து உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், அதோட பூ வந்துட்டு பாருங்கள், வெள்ளை கலரில் இருக்கும். இது எங்கே கிடைச்சாலுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இது கோவக்காய் வர செடி இது. ஸோ உள்ளுக்குள்ளெல்லாம் நிறைய இருக்குது. கோவக்காயும் இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன், கோவக்காய் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அதை அப்புறமா பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம வெறும் கீரையை மட்டும் போட்டுக்கலாம். கோவக்காய் எவ்வளோ சத்தோ அதை விட டபுள் சத்து வந்துட்டு கீரையில் இருக்குது உங்களுக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த கீரை கிடைச்சாக்கா நீங்கள் சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இப்போ நம்ம போய் சமைக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நான் கீரை இவ்வளோ பொரிச்சு வச்சுருக்கிறேன். எங்கள் மாமியார் இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ எனக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு இந்த கீரை. ஓகே, இந்த கீரையை வச்சு உங்களுக்கு நான் எப்படி கடைய போகிறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வாங்க, இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன பொருள் நம்ம போட போகிறோன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க போகலாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம கோவக்கீரையை செய்யறதுக்கான பொருட்களை பார்த்துக்கலாம். பச்சை பயிறு போட்டு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஸோ பச்சை பயிறு வந்துட்டு 1/4 கப்பு எடுத்துக்கோங்க. தக்காளி, நாட்டு தக்காளி நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எந்த தக்காளியாக இருந்தாலும் ஓகே. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி பொடியாக வெட்டி போட்டுக்கோங்க, இல்லை முழுசாக கூட போட்டு வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம மறுபடியும் மிக்சியில் தான் அரைக்க போகிறோம் எல்லாத்தையும். அதனால் முழுசாக போட்டாலும் ஓகே. 2 வரமிளகா, 6 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஏன்னா இதுக்கு கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாக வேணும். ஸோ அதனால் அவ்வளோ எடுத்திருக்கேன். அப்புறம் கோவக்கீரையை நல்லா கழுவி, உங்களுக்கு நல்லா வீடியோலேயே நல்லா தெரியும் பாருங்கள். ஸோ தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது, சொட்டு சொட்டாக நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. கீரையை எப்போவுமே க்ளீனாக நீட்டாக கழுவணும், மருந்து நிறையா இருக்கும். ஸோ இது நமக்கு இயற்கையாக வர கீரையாக இருக்கிறதுனால ஸோ நான் இதை வந்துட்டு இதுவே நான் 3 டைம் கழுவி வச்சுருக்கேன். ஸோ ஓகேங்களா, எப்போவுமே நீங்கள் கடையில் கீரை வாங்கினாலும் ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஓகே, இவ்வளோ தான் நம்ம ப்ராசஸ். இதை தாளிக்கிறதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். ஓகே, இதை தாளிக்கிற ப்ராசஸ் நம்ம அப்புறமா பார்க்கலாம். முதல்ல பச்சை பயிரை நம்ம வேக வச்சுக்கலாம் வாங்க.
கைஸ், அப்புறம் இன்னொரு விஷயம். ஸோ 3 பல்லு பூண்டு வந்துட்டு தாளிக்கும் போது இதையெல்லாம் நீங்கள் வதக்கிட்டு கீரையோடு சேர்த்து வதக்கிட்டு நீங்கள் மிக்சியில் போட்டால்
தாளிக்கணும்.
நீங்கள் தாளிக்கிறீங்க இல்லைங்களா? தாளிக்கும் போது இதெல்லாம் போடுறதுக்கு முதல்ல ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பூண்டு போட்டு நல்லா மணம் ஸ்மெல் வர்ற வரலையும் நீங்கள் வதக்கி எடுத்துட்டு வதக்கிக்கோங்க. அப்புறமா மீதி பொருள் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் போட்டு நீங்கள் வதக்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம அப்படியே அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு நம்ம குக்கர் வச்சிடலாம். ஸோ ஏன்னா பச்சைப்பயிறு வந்துட்டு நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் சட்டியில் வேகாது. அதனால் நம்ம பச்சைப்பயிரை குக்கரில் வேக வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் அப்புறம் தாளிச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எதுக்காகனாக்கா தேங்காய் எண்ணெயில் வந்துட்டு ஸ்மெல் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நம்ம தேங்காய் எண்ணெயில் சமைக்கிறோம். இப்போ அடுத்து எண்ணெய் காஞ்சதுமே நம்ம 3 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஸ்மெல்லு வரட்டும். பூண்டோட ஸ்மெல் உங்களுக்கு வர்றது தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி நல்லா ஸ்மெல்லு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த தேங்காய் எண்ணெயில் வதக்கும் போது ஸ்மெல், பூண்டு ஸ்மெல்லும் எண்ணெயோட ஸ்மெல்லும் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். நீங்கள் சாதாரணமான ஆயிலில் கூட நீங்கள் சமைச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெய் இருந்த தேங்காய் எண்ணெயில் சமைங்க. ஸோ இல்லாதவங்க எப்போவுமே நார்மலாக சமைக்கிற ஆயிலே நீங்கள் சமைச்சிக்கலாம். அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் வராது. ஸோ இது டேஸ்ட்டு கொடுக்கும், டேஸ்ட்டு கூட தரும். அதனால தான். இப்போ பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். நான் 6 பச்சை மிளகாய் போட்டேன். 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா, 6 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கிட்டு அது வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி போதும். தக்காளி அதிகமாக இதுக்கு சேர்க்கக்கூடாது.
இது வந்து கடைய முடியாதுங்க. கடைச்சா நல்லாயிருக்கும்.
இது வந்துட்டு கடைய முடியாது, கடைஞ்சாக்கா நல்லா இருக்காது.
வர வர.
ஸோ வந்துட்டு நம்ம இதை போட்டு மிக்சியில் தான் அரைக்கணும். ஓகே, இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம கீரை கழுவி வச்ச கீரையும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு நான் விசில் வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. அப்புறம் இன்னொன்று உங்களுக்கு நான் சொல்லலை. ஸோ இது வேகும்போது இது கூடவே நம்ம சீரகத்தை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் பாருங்கள், சீரகம் வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்தா போதும் மணத்துக்காக. ஸோ ஸ்மெல்லு நல்லா வரும், ஜீரண சத்து கொடுக்கும். அதனால் இவ்வளோ போதும். இதுக்கு மேலே நாம் நல்லா வதக்கிட்டு விசில் விட்டுறலாம். ஒரு 2-3 விசில் விட்டுறலாம். விட்டதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு நாம் ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன்.
தண்ணி ஊற்றி
இப்போ இது வேகிறதுக்கான அளவு ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. கப்புலேயோ டம்ளர்லேயோ எதுலேயோ நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும்.
இன்னொரு கப்பு சேர்த்து.
இன்னொரு கப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்துட்டு தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஏன்னா இந்த கீரையே தண்ணி கீரை. ஸோ இதுலேயே தண்ணி உங்களுக்கு வந்துடும். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இது இவ்வளோதான். ஸோ இதை அப்படியே நாம் விசில் போட்டுடலாம், மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 3 விசில் வரட்டும். ஸோ வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, நம்ம விசில் போட்டுடலாம் இப்போது. ஓகே, இப்போ நம்ம விசில் போட்டுக்கலாம். ஸோ ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம்.